ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 68வது தலைப்பு. சிலரது கஷ்டம் பலருக்கு பரீட்சை. லோகத்தில் சில பேர் ஏன் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் என்றால், மற்றவர்கள் அவர்களுக்கு பரோபகாரம் செய்கிறார்களா என்று பார்ப்பதற்காகத்தான் ஈஸ்வரன் இப்படி பரீட்சை பண்ணுகிறான் என்று சொல்வதுண்டு. அவனவன் தன் கர்மாவுக்காக கஷ்டப்படுகிறான். நாம் உதவி பண்ணினாலும் கூட அவன் பலனடைய முடியாதபடி கர்மா குறுக்கே நிற்கலாம் என்பதும் வாஸ்தவம்தான். ஆனால் நம் உபகாரத்தால் அவர் கர்மா தீருகிறதோ தீரவில்லையோ, நம்மாலான பிரயாசையை நாம் பண்ணுவதுதான் மனுஷ்ய தர்மம். ஒருத்தனை கர்மாவுக்காக தண்டிக்கிற போதே ஈஸ்வரன் மற்றவர்களுடைய பரோபகார சித்தத்துக்கும் அதை ஒரு டெஸ்டாக வைக்கிறான் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் உபகாரம் பண்ணியும் அது அவனுக்கு பிரயோஜனம் ஆகாவிட்டால்தான் கஷ்டம் என்பது அவன் கர்மாவுக்கு தண்டனை என்று சொல்லலாம். அநேக சமயங்களில் பரோபகாரத்தினால் பிரத்தியார் கஷ்டத்தை போக்கவும் முடிகிறதே. இப்படியானால் என்ன அர்த்தம்? நாம் பரோபகாரம் பண்ணி அவன் கஷ்டத்தை போக்குகிறோமா என்று பகவான் டெஸ்ட் பண்ணியதாகத்தானே அர்த்தம். இதே மாதிரிதான் தனி மனிதனுக்கு கஷ்டம் வருகிறது போலவே ஒரு ஜன சமுதாயத்துக்கே பஞ்சம், வெள்ளம், எரிமலை, பூகம்பம், தீ விபத்து முதலான உத்பாதங்கள் ஏற்படுவதிலும் மற்றவர்களுடைய பரோபகார சிந்தனைக்கு பகவான் வைக்கிற பரீட்சையும் சேர்ந்திருக்கும். இம்மாதிரி நிவாரணப் பணிகளை பற்றி நான் இதுவரை சொல்லவில்லை. விசேஷமாக இதை பற்றி சொல்லி வற்புறுத்த வேண்டியதும் இல்லை. இப்படி ஒரு பெரிய கஷ்டம் பல பேருக்கு ஏற்படுகிறது என்றால் யாரும் சொல்லாமலே பணத்தாலோ சரீரத்தாலோ உதவி பண்ண வேண்டும் என்ற எண்ணம் அவரவர்க்கும் பொங்கிக் கொண்டு வர வேண்டும். Sarkar, Red Cross, Ramakrishna Mission முதலானவர்களோடோ அல்லது தாங்களாகவே சங்கமாகச் சேர்ந்தோ அல்லது தனிப்பட்ட முறையிலோ எப்படியானாலும் இந்த மாதிரியான கெலாமிட்டிகளில் ஒவ்வொருவரும் பணி செய்ய வேண்டியது அவசியம். இம்மாதிரி பெரிய உத்பாதங்களில் ஸ்ரீ பெரியவர்களின் திருவுள்ளப்படி காஞ்சி ஸ்ரீமடம் ஆற்றி வந்துள்ள அரும் பணிகள் அனந்தம். 1924 காவிரி வெள்ளம் ஏற்பட்டபோது கஷ்ட நிவாரணப் பணியில் நமது மட்டம்தான் முன்னின்றது. 1961 ஏற்பட்ட காவிரி வெள்ளத்தின் போது மட்டம் அற்புத பணிபுரிந்தது மட்டுமின்றி இப்பணியில் உதவிய மற்ற ஸ்தாபனங்களுக்கு ஆசி வழங்கிய ஆச்சாரியர்கள், இதிலே பங்கு கொண்ட திக திமுகவையும் குறிப்பிட்டு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தார்கள். பாலி பூகம்பத்திலும் உடுக்கை இழந்தவன் கையாக உடனுக்குடன் ஸ்ரீமட்டத்தின் உதவியை அளித்திருக்கிறார்கள். தனி மனிதனின் கஷ்டத்துக்கு மூல காரணம் அவனுடைய பூர்வ கர்மா என்கிறார் போலவே இப்படிப்பட்ட விபத்துக்களையும் நேச்சுரல் கெலாமிட்டி, இயற்கையின் சீற்றம் என்று இந்த நாளில் எழுதினாலும் இதெல்லாம் பொதுவாக மனுஷ்ய சமூகம் முழுதுமே பண்ணும் பாபத்துக்காக பகவான் தருகிற தண்டனைதான் என்று சாஸ்திரம் சொல்லும். தண்டனையாக பெற்று வருத்தப்பட்டு கொண்டேதான் அந்த பாபத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்றில்லை. இம்மாதிரி சமயங்களில் நாம் பண்ணுகிற மனப்பூர்வமான கஷ்ட நிவாரணத் தொண்டாலும் பாபத்தில் பாக்கி இருப்பதை போக்கிக் கொண்டு விடலாம். இப்படி தொண்டு செய்யாமல் கருங்கல் மாதிரி இருந்தால் அதுவே ஒரு பாபம். இன்றைக்கு ஜனசமூகத்தின் பிரதிநிதியாக இன்னொருத்தன் வாங்கிக் கொண்ட தண்டனை கல் மாதிரி இருக்கிற நமக்கே நாளைக்கு வரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.